நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும், இசை வெள்ளம் நதியாக ஓடும், அதில் இளந்தென்றல் படகாக ஆடும், அதில் இளநெஞ்சம் படகாக ஆடும், நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும். டிஎம்எஸ் குரல் எவ்வளவு தெய்வீகமான குரலாப்பா. ஸ்ரீ மீடியா தமிழ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். உங்கள் மூத்த பத்திரிகையாளர் ஆர் கண்ணன் பேசுகிறேன். பல சுவையான திரைப்பட சம்பந்தப்பட்ட உண்மையான விஷயங்களை உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். அதில் இப்போ முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். நடிகர் ராஜேஷ் சார் அற்புதமான பிரமாதமான சூப்பர் நடிகர், உங்களுக்கு தெரியும். எல்லாத்துக்கும் மேலே அவருக்கு தெரியாத விஷயங்களே இல்லையா அப்படிங்கிற மாதிரி இன்டலெக்சுவல் மேதை, மாமேதை, ஒரு என்சைக்ளோபீடியான்னு சொல்ற மாதிரி அவருக்கு தெரியாத விஷயங்களே இருக்காது. பிரமாதமா பேசுவார். ஏன் நான் இப்ப சொல்ல வரேன்னா, பல வருடங்களுக்கு முன்னால் நான் பொம்மை பத்திரிகை, சினிமா பத்திரிகை, இப்பவும் வீரபத்ரன் சார் இருக்கார், அவர் தான் என்னை உருவாக்கிய குரு தெய்வம், மிக மிக திறமையானவர். இப்பவும் இருக்கார். சந்தமாமா குரூப் இதில் பணிபுரிஞ்சிட்டு இருக்கார். இப்பவும் 70 வயசுக்கு மேலே இருக்கும் அவருக்கு, இப்பவும் பணிபுரிகிறாரு. ரொம்ப நல்ல மனிதர், மா மனிதர். அவங்களாகட்டும், அவங்களுடைய துணைவியார் எங்கள் அண்ணியாகட்டும், ரெண்டு பேருமே என்கிட்ட பாசத்தோடு இருக்கிறவங்க. இங்கே என் வீட்டுக்குலாம் வந்திருக்காரு, என் தந்தையெல்லாம் சந்தித்து பாராட்டிட்டு போயிருக்காரு. அந்த அளவு நல்ல ஒரு மனிதர் வீரபத்ரன். பொம்மை வீரபத்ரன் சொன்னாலே எல்லாருக்கும் தெரியும். எம்.ஜி.ஆர் சிவாஜிலேருந்து எல்லாருக்கும் பழக்கமானவர் அவர். எல்லாரும் மதிக்கக்கூடிய மா மனிதராக திகழ்ந்தவர். இப்போ கூட சமீபத்தில் ஒரு அவார்டுனா வாங்கி நான் கொடுத்தாங்க. அவரை இன்னும் சிறப்பிக்கணும்னு தான் நான் சொல்வேன். அந்த அளவு ஒரு திரைத்தொழில், திரைப்பட ஒரு பத்திரிகைனா பொம்மை தான். இப்போ எல்லாரும் சினிமாங்கிறது யூடியூப் வந்தாச்சு, டிவி வந்தாச்சு, எல்லாமே வந்தாச்சு, சினிமாங்கிறது சாதாரணமாயிடுச்சு. அந்த காலத்தில் பத்திரிகைகள் மெயின். அப்போ பொம்மை தான். பொம்மைங்கிறது Sandamama group, Vijayavahini studio, Nagireddy sir நடத்தினது. ரொம்ப நல்லா இருக்கும். நான் தொடர்ந்து நிறையா பேட்டிகள் எழுதியிருக்கேன். எல்லா நடிகர், நான் பேட்டி இருக்காத நடிகர்களே கிடையாது. ஆமாம், ரேவதி நடிகர் ரேவதியிலேருந்து எல்லாம் நிறைய எடுத்திருக்கேன். அப்போ தான் வந்து ஒரு குரூப் டிஸ்கஷன்னா நம்ம தேவா சார் எடுத்து பழகினது எல்லாருமே, எல்லா நடிகர்களும். அப்போ ராஜேஷ் சார் எடுக்க போனேன். ராஜேஷ் சார் பொம்மை பத்திரிகையாக எடுக்க போனேன். என்னுடைய அக்கா பொண்ணு இப்போவும் இருக்காங்க, இதில் இருக்கா. அவள் வந்து ஃபோட்டோகிராஃபர், சும்மா சைடில் தான், மற்றபடி அவன் வந்து நல்லா படிச்சுட்டு நல்ல ஒரு, ஆனால் இப்போ குடும்பத் தலைவியாக இருக்கிறவ என்னுடைய அத்தை பையனையே, சௌமிய நாராயணன் அத்தை பையன், அவனையும் கல்யாணம் பண்ணிட்டு இப்போ நல்லா இருக்கா. இப்போ திருவல்லிக்கேணியில் அம்மாவுக்கு உதவியாக இருந்துகிட்ருக்காங்க. நல்ல குடும்ப பெண்ணவன், நல்ல பெண். எங்கள் அக்கா பொண்ணு, அதாவது எங்கள் அப்பாவோட கூட பிறந்த அண்ணனோட பேத்தி, எங்கள் அக்கா அவங்களோட பொண்ணு, மூத்த பொண்ணு லதா அவள் பேர். அவள் ஃபோட்டோகிராஃபர். அவள் வந்து ராஜேஷ் சார் பேட்டிக்கு வந்த மாதிரி. அப்போ நாங்கள் பேட்டி எடுக்க போன போதே நைட்டு ஒரு 8-9 மணி இருக்கும். 4 மணி நேரம் 5 மணி நேரம் அந்த பேட்டி கொடுத்துருக்காரு ராஜேஷ் சார். அப்போ வந்து எவ்வளோ விஷயங்கள் சொன்னாருங்கிறீங்க. அதாவது சு அப்படின்னு சொல்கிறோம் பாருங்க, நாயை விரட்டுறோம், சு ஏதாவது சு சு சூன்னு விரட்டுறோம் பாருங்களேன், அதில் கூட அர்த்தம் இருக்குன்னு சொன்னார். அசந்தே போயிட்டேன், எப்பாடி எவ்வளவு பெரிய ஞானி இவருன்னு ராஜேஷ் சாரை பார்த்து அசந்துட்டேன். இப்போ அவர் வந்து இந்த பல டிவிகள் ஓம் சரவணபவம் கொடுக்குறாரு, மற்ற யூடியூப் சேனலும் பார்த்தேன் அவரை, சிறப்பாக இருக்கு. அவர் வந்து உண்மையிலேயே வந்து மென்மேலும் நல்ல ஒரு திறமைசாலிகளை பேட்டி எடுத்து இந்த சமுதாயத்துக்கு வழங்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. நல்ல நடிகர். ஆனால் எனக்கு ஒரே ஒரு ஆசை, அவர் ஏன் இன்னும் படங்களில் இப்போ நடிக்க மாட்டேங்கிறாரு? நல்லா இருக்காரு, ஜம்முன்னு இருக்கார், சீரியல்லாம் நடிச்சிட்டு இருக்காரு பார்த்தேன் சில சீரியலில். சினிமாவில் நடிக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. அவருக்கு நல்ல கேரக்டர்னா நல்லா பண்ணுவார். அவருக்கு திரைப்பட உலகம் மீண்டும் வாய்ப்பு தரணும்னு வேண்டிக்கிறேன். இப்போ சிவகுமார் சார்னா நடிப்பு வேணான்னு விலகிட்டார். ஆனால் ராஜேஷ் சாரை கூப்பிட்டா நிச்சயம் நடிக்க வருவார். அவருக்கு நல்ல வாய்ப்புகள் தரலாமே. அற்புதமான ஒரு ஞானி மாதிரி, திறமைசாலி, புத்திசாலி, எல்லாத்துக்கும் மேலே மிகப்பெரிய புத்திசாலி ராஜேஷ் சார். அவருக்கு தெரியாத சப்ஜெக்டே கிடையாது, எல்லாம் பேசுவார், எதை கொடுத்தாலும் பேசுவார். அவரும் ஒரு தீவிர எம்ஜிஆர் ரசிகருங்கிற போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் பேசுகிற போதே சொன்னார், அவரும் ஒரு தீவிர எம்ஜிஆர். எம்ஜிஆர் பிடிக்காதவங்க உலகத்தில் இப்போ யாரு சார் இருக்க முடியும்? யாரும் இருக்க முடியாது. புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் தான். அவருடைய முகத்தை பார்த்துக்கிட்டே இருந்தால் போதும் சார், எல்லாம் சந்தோஷம் மாதிரி. அதுபோல் இன்னொரு உங்களுக்கு சொன்னால் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. நீங்கள் ஒன்று செஞ்சு பாருங்க, நான் சொல்கிறேன், நான் சொல்றது உங்களுக்கு பகுத்தறிவு இல்லை அப்படி இப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் பகுத்தறிவு இல்லைன்னு சொல்லவங்களே ஒத்துட்டு இருக்காங்க. என்னன்னா, எந்த காரியம் துவங்கும் முன்பும் காலம்பர எம்ஜிஆருடைய ஒரு சினிமா பாட்டை டிவியில் பாருங்க. இப்போ சன் லைஃப்ல கூட புரட்சி தலைவரோட பாட்டை மார்னிங் மார்னிங் நிறையா போடுவாங்க, அல்லது மற்ற டிவியில் கூட பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக அந்த பாடல்கள், எம்ஜிஆருடைய பழைய பாடல்கள் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். எத்தனை கருத்து, அவர் பாட்டு மாதிரினா முடியுமா சார்? கேட்டுக்கிட்டே இருக்கலாமே சார், கேட்டுக்கிட்டே இருக்கலாம் சார். நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும், இசை வெள்ளம் நதியாக ஓடும், அதில் இளந்தென்றல் படகாக ஆடும், அதில் இளநெஞ்சம் படகாக ஆடும், நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும். டிஎம்எஸ் குரல் எவ்வளவு தெய்வீகமான குரலாப்பா.
நடிச்ச எம்ஜிஆர் எப்படி அப்படியே மனசுக்குள்ளேயே இருப்பாங்க சார். எதுக்கு சொல்றேன், எம்ஜிஆர் படத்தை பார்த்துட்டு அவர் முகத்தை, அவருடைய நடிப்பையோ அவருடைய பாட்டையோ பார்த்துட்டு அந்த நாளை துவங்குங்க, எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக தான் சார் இருக்கும். உறுதியாக நான் சொல்றேன், உறுதியாக சொல்றேன். அது என்னமோ ஒரு அற்புதம், அவர்கிட்ட ஒரு தெய்வீக சக்தி அவர்கிட்ட இருக்கு. தெய்வத்துக்கிட்டையும் போயிட்டார் அவர், அது வேற விஷயம். ஆனால் தெய்வீக சக்தியும் அவர்கிட்ட இருக்குன்னு நான் சொல்லுவேன். என்னுடைய போட்டோகிராஃபர் கூட ஒரு தடவை சொன்னார், ஐயா அதெல்லாம் இல்லை சார், முன்னால் இருந்த போட்டோகிராஃபர் இப்போ ஆனந்த் சார்னு இருக்காரு, அவர் தான் எனக்கு ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. அற்புதமான அவருடைய ஃபோட்டோஸ் பூரா, ஆனந்த் சார் ஃபோட்டோஸ் பூரா பேசும். விஐபிகள் பூரா அவரு கேட்டு கேட்டு வாங்குவாங்க, ஆனந்த் சார் ஃபோட்டோ கொடுங்கன்னு. அவர் சுத்தானந்தன் சார்னு ஈரோட்டில் அவர் பார்த்தீங்கன்னா அவர் முன்னால் ஆனந்த் சாருடைய ஃபோட்டோஸ் தான் வச்சிருப்பார். யாராக இருந்தாலும் என்னுடைய போட்டோகிராஃபர் ஆனந்த் சாரை பாராட்டாதவங்களே இருக்க முடியாது. மதுரையில் இருக்காரு. அவரை இன்னும் நிறைய பேர் பயன்படுத்தணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. நல்ல திறமையான ஒரு புகைப்பட நிபுணர் அவர் ஆனந்த். அதற்கு முன்னால ஒரு போட்டோகிராஃபர் இருந்தார், அவர் தான் எனக்கு இருந்தார். அவர் நல்ல போட்டோகிராஃபர் தான். ஆனால் வெளியில் how to move with people, வெளியில் எப்படி பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றுமே தெரியாது. அவர் குறையா சொல்லலை, அந்த மாதிரி ஒரு போட்டோகிராஃபர் அப்படி இருந்திருக்காங்க. அந்த போட்டோகிராஃபர் தான் என்கிட்ட கேட்டார், எம்ஜிஆர் வந்து பாட்டை கேட்டால் அன்னைக்கு பூரா நல்லா இருக்குமா, அதிர்ஷ்டமா இருக்குமா? அதெல்லாம் பொய் சார் அப்படின்னாரு. சரி பாருங்க, நீங்க ஒரு தடவை பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்க. பார்த்தாரு, உண்மையை ஒத்துக்கிட்டார். சார் கண்ணன் சார் உண்மை உண்மை உண்மை, நீங்க சொன்னது 100க்கு 100 உண்மை. நான் லைஃப்ல வந்து ஒரு தடவை கேட்டேன் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னார். அவர் மட்டுமல்ல, நான் பல நண்பர்களிடம் கொடுத்து சோதிச்சு பார்த்துருக்கேன். இது டெஸ்ட் பண்ணிட்டு ரிசல்ட்டை சொல்றேன். எல்லாருமே சொல்றேன், இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் எல்லாரும் எம்ஜிஆர் படத்தையோ பாட்டையோ கேட்டுட்டு உங்க லைஃப் லைஃபுங்கிறனே நாளை தோங்குங்க, காலையில அதிகாலை தோங்குங்க. தெய்வ சக்திகளை வேண்டிக்கணும். தெய்வ தான் நமக்கு எப்பவுமே. அவங்கவுங்க அல்லாஹ் வேண்டவங்க அல்லாஹ் வேண்டுங்க, இயேசுவை இயேசு வேண்டுங்க, ஆதிபராசக்தியை வேண்டவங்க ஆதிபராசக்தியை வேண்டுங்க. ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்துவர்கள் அவங்கவுங்க தெய்வங்களை வேண்டிக்கங்க, அதுதான் முக்கியம். அதற்கு அடுத்தபடியாக எம்ஜிஆர் பாருங்க, புரட்சி தலைவர் பாட்டை பாருங்க, அன்னைக்கு பூரா சக்சஸ் தான். நீங்க ஏதாவது ஒரு காரியம் செய்யணும்னா எம்ஜிஆரோட போட்டோவையோ அல்லது பாட்டையோ உங்க போன்ல பார்த்துட்டு கிளம்புங்க, ஜெயிச்சுட்டே இருப்பீங்க. நான் இது வந்து சும்மா வார்த்தைக்காக சொல்லலை, எம்ஜிஆர் மேல உள்ள ஒரு அஃபெக்ஷன்லாம் சொல்லலை, உண்மையை சொல்றேன்.